அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் அட்சய திருதி அன்னைக்கு என்னென்ன பண்ணலாம், அட்சய திருதியோட சிறப்புகள் என்ன, அந்த நாளில் நடந்த என்னென்ன விசேஷங்கள் நடந்தது அப்படின்னு தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் வந்து மகாபாரதத்துலேருந்து ஆரம்பிப்போம். மகாபாரதத்தில் வந்து பாண்டவர்களெல்லாம் காடு ஆள போகின்ற போது நாட்டை விட்டு காட்டுக்கு செல்கின்ற பொழுது அங்கே தர்மர் ரொம்ப வருத்தப்பட்டார். ஏன்னா காட்டுக்கு போகிறதுனால இல்லை, காட்டுக்கு போனால் நம்மளை பார்க்க முனிவர்கள் ரிஷிகள்லாம் வருவாங்க, அவங்களுக்கு நம்ம உணவளிக்கணுமே, உணவுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு வருத்தமாக இருந்து சூரிய பகவான்கிட்ட வேண்டார், இந்த மாதிரி எனக்கு உணவுக்கு ஒரு பஞ்சம் இல்லாமல் ஒரு வழி சொல்லுங்கள்ன்ட்டு. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு அட்சய பாத்திரம் கொடுத்து, இந்த பாத்திரம் அல்ல அல்ல குறையாது, உனக்கு உணவு வரும், நீ வந்து உன்னை தேடி வருபவர்களுக்கு நீ இந்த உணவை அளிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இதுக்கு என்ன முக்கிய காரணம்னா பொதுநலம், தனக்காக வேண்டி கேட்கல, வர்றவங்களுக்கு உணவளிக்கணும், தான தர்மத்துக்காக வேண்டி கேட்குறாரு அப்படின்னு நிகழ்ச்சி குறிப்பிடுறது தான் இது. இது வந்து இது வந்து அட்சய திருதியில் இந்த நிகழ்ச்சி நடந்தது. கர்ணன் வந்து எல்லா தானம் பண்ணாலும் அன்னதானம் பண்ணலை, அதனால் அவருக்கு சொர்க்கத்திலே இடம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம அன்னதானம் பண்ணால் நம்ம இந்த பூ உலகமே நமக்கு சொர்க்கம்தான். அடுத்து இன்னொன்று வந்து ராகவேந்திரா அவர் இருந்த காலங்களில் விஜயநகர மன்னர் அவருடைய நாட்டில் வந்து பஞ்சம் ரொம்ப அதிகமாக தலைவிரிச்சு ஆடிச்சு. அப்போது அந்த நாட்டு மன்னரும் மந்திரிகளெல்லாம் என்ன பண்ணாங்க, ஒரு முடிவெடுத்தாங்க. ராகவேந்திரா ஒரு மகான் இருக்கார், அவரை போய் பார்த்து நம்ம இதுக்கு தீர்வு காணும்னு சொல்லிட்டு போய் ராகவேந்திராவை போய் கூப்பிட்றதுக்காக வேண்டி மந்திரிகளெல்லாம் அனுப்பிச்சி விட்டார். அவங்களும் போய் ராகவேந்திராவை கூட்டிக்கிட்டு வர்றாங்க. கூட்டிக்கிட்டு வந்தவுடனே ராகவேந்திர சுவாமி என்ன பண்ணுறாரு, இந்த இதெல்லாம் என்ன ஏது பஞ்சமெல்லாம் கேட்குறாரு. கேட்டுட்டு என்ன பண்ணுறாரு, அந்த நெற் குடோன் இருக்கும்ல, அந்த நெற்பயிர் குடோனுக்கு கூட்டி செல்லு அப்படின்றார். அதே மாதிரி அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து அந்த நெற்பயிர்கள்லாம் பார்க்குற நெல்மணிகளை பார்க்குறாரு. ஒரு நெல்மணியை ஒரு கை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து ஒரு தாம்பூலத்தில் பரப்பி அதில் என்ன பண்ணுறாரு, அட்சயம் அப்படின்ட்டு எழுதுறாரு. அப்படி எழுதிட்டு என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்க மக்களுங்களுக்கெல்லாம் அதை கையில் ஒரு பிடி எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கார். அது அல்ல குறையாமல் வந்துக்கிட்டே இருக்குது. அது அட்சயம்னா வளர்தல் அப்படின்னு பேர். அந்த நெற்குடோனே ஃபுல்லாக ஆயிடுது, ஃபுல்லாக நிரம்பி வழிய ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரி அட்சயன்ற வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு. இவர் வந்து பொதுநலம் நினச்சி பண்ணதுனால தான் இந்த அற்புதத்தை அவரால் பண்ண முடிஞ்சது. ஏன்னா மக்களுக்காண்டி வறட்சி போகிறதுக்காண்டி பண்ணது. அதுக்கப்புறம் அங்கே வறட்சிகள் இல்லாமல் பச்சை பசேல் என்று மழை பெய்ய ஆரம்பித்தது. இது வந்து ராகவேந்திரனுடைய அருளால் நடைபெற்றது. இதுவும் நடந்ததே ஒரு அட்சய திதி நன்னாள் தான். அதனால் பொதுநலம் கருதி நாம் பண்ணும் எந்த செயலும் வெற்றியை கொடுக்கக்கூடியது தான். அதற்கப்புறம் நான் இந்த அட்சயத்தை நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அதாவது நான் என்னோடய பதிவில் போட்டிருக்கேன். நம்ம வந்து அடுப்படியில் காலையில் மொதல் வேலை ஆரம்பிக்கும் போதே நீங்கள் வந்து கேஸ் ஸ்டவ்வாக இருந்தால் அது மேலே அட்சயன்னு பேர் எழுதிக்கோங்க. அதே மாதிரி இல்லைன்னா நீங்கள் கோலப்பொடியில் எழுதினாலும் ஸ்கெட்சில் எழுதினாலும் சரி, அட்சயன்னு சொல்லிவிட்டு எழுத ஆரம்பிங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்ல. அட்சயன்றது காலையில் நம்ம வந்து அப்படி எழுதும்போது அன்னைக்கு எல்லாமே நமக்கு நல்ல விதமாக நடக்கும், நல்ல விதமாக சமையல் பண்ணுவோன்னு ஒரு நம்பிக்கை. இது வந்து முன்னோர்கள் வழி வழியாக சொன்னதுங்க.
இந்த மாதிரி இவர் ராகவேந்திரால் நடத்தப்பட்ட இந்த அற்புதமான நிகழ்ச்சி வந்து அட்சய திருதி அன்னைக்கு தான் நடந்தது. அதற்கப்புறம் இன்னொன்று வந்து இதே வந்து நம்ம கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுவார், தர்மர்கிட்ட ஒரு அட்சய திருதி பெருமையை பற்றி ஒரு விஷயம் சொல்லுவார். அதாவது ஒரு வரலாறு சொல்லுவார். அதாவது ஒரு ஊரில் வந்து தர்மன் ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவார், வருஷத்துக்கு ஒரு தடவை, அதாவது அட்சய திருதி அன்னைக்கு எப்படியாவது அவர் வந்து கடலில், புனித கடலில் நீராடி தன்னால் முடிஞ்சதை தானம் தர்மம் பண்ணுவார். அதாவது அவர் ரொம்ப ஏழ்மையாக இருந்த வணிகர். அதனால் அவர் தன்னால் முடிஞ்ச தயிர் சாதத்தை தான் அவர் தானமாக வழங்கினார். அதன் மூலமாக வழங்கின உடனே அடுத்த பிறவியில் அவர் வந்து என்ன பண்ணார், ஒரு அரசனாக பிறந்தார். அதனால் தவறாமல் ஒவ்வொரு அட்சய திருதி அன்னைக்கும் அவர் வந்து புனித நீர் ஆடினதன் பயனாக தான், அதே மாதிரி அவரால் முடிந்த அளவுக்கு தானம் தர்மம் பண்ணதுனால அடுத்த பிறவியில் அவர் அரசனாக பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரலாறு சொல்லுவார். அதனால் தானம் தர்மம் முக்கியம். உடல் நோய்வாய்ப்பட்டவர்களும் அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி புனித குளத்தில் அட்சய திருதி அன்னைக்கு நீராடினா தான், அட்சய திருதி அன்னைக்கு நீராடும் போது நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து தருமருக்கு சொன்னதாக ஒரு வரலாறு இருக்குது. அதுவும் இந்த அட்சய திருதி அன்னைக்கு தான் சொன்னதாக ஒரு வரலாறு இருக்குது. அதுக்கப்புறம் கர்நாடக மாநிலத்தில் வந்து ஸ்வர்ண கௌரி அப்படின்னு ஒரு பூஜை இந்த அட்சய திருதி அன்னைக்கு பண்ணுவாங்கங்க. அதாவது இந்த கௌரி, அதாவது பார்வதி தேவி சொல்கிறாங்க. பார்வதி தேவி வந்து புகுந்த வீட்டு, அதாவது புகுந்த வீட்டிலேருந்து பிறந்த வீட்டுக்கு அவங்க வருவாங்க. பிறந்த வீட்டுக்கு அவங்க வர்றது தான் இந்த அட்சய திருதி அன்னைக்கு தான் அவங்க கும்பிடுறாங்க. இங்கே வந்து தன் தாய் வீட்டில் அவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்களாம். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த வீட்டுக்கு செல்வ செழிப்பும் உண்டாகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அதனால் கர்நாடக பக்கம் ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்க, இந்த ஸ்வர்ண கௌரி விரதத்தை மேற்கொண்டு கும்பிடுவாங்கங்க. இது இந்த அட்சய திருதி அன்னைக்கு தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த அட்சய திருதி அன்னைக்கு சிவனும் பார்வதியையும் வணங்குறது ரொம்ப சிறப்பு அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி லக்ஷ்மி தாயாரையும் இந்த அட்சய திருதி அன்னைக்கு வணங்குவாங்க. இன்னொன்று வந்து தர்ப்பணம் பண்ணுறதும் இந்த அட்சய, அதாவது 3 நதிகளும் சேருகின்ற இடத்தில் தர்ப்பணம் பண்ணுவாங்க. அதுவும் விசேஷம். இந்த அட்சய திருதி அன்னைக்கு பண்ணுறது முக்கடலும் கூடுகின்ற இடத்தில் தர்ப்பணம் பண்ணுறது, நதிகளும் கூடுகின்ற இடத்தில் தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப அட்சய திருதி அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி கங்கை வந்து இந்த பூ உலகில் அடியெடுத்து வைத்த நாள் வந்து இந்த அட்சய திருதி தான் சொல்கிறாங்க. அந்த கங்கோத்திரியில் இருக்க கங்கை அம்மன், அந்த கங்கை அம்மன் வந்து அட்சய திருதி அன்னைக்கு தான் அந்த கோயில் திறப்பாங்களாம். அன்னைக்கு தான் அவங்கள நம்ம பார்க்க முடியும், மற்ற நாளில் பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த கங்கை அம்மன் கோயில். அதற்கப்புறம் நம்ம இங்கே வந்து பவானி என்ற ஊரில் வந்து சங்கமேஸ்வரர் அப்படி கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து 3 நதிகளும் சேர்ற இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து அட்சய திருதி அன்னைக்கு நீராடினா அவ்வளோ பலன்கள் இருக்கதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்தில் வந்து மொத்தம் 16 பெருமாள் கோயிலில் 16 பெருமாளும் கருட வாகனத்தில் வந்து வீதி உலா வருவாங்களாம் இந்த அட்சய திருதி அன்னைக்கு. அதே வந்து அட்சய திருதி அன்னைக்கு எல்லாரும் ஒரு சேர இந்த 16 பெருமாளை பார்ப்பாங்களாம். அதனால் செல்வ செழிப்போடு இருக்கலாம் என்ற ஒரு ஐதீகம் இருக்கிறது. மகாபாரதத்தில் பாஞ்சாலி துயில் உரிக்கும் போகின்ற பொழுது அந்த நிகழ்ச்சியை வந்து தடுத்து ஆட்கொள்ளப்பட்டது கிருஷ்ண பரமாத்மாவால். அவரால் உடை வளர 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 நடந்த நிகழ்ச்சி இந்த அட்சய திருதி சொல்லுவாங்க. இந்த அட்சய திருதி நன்னாளில் தான் பாஞ்சாலி வந்து கிருஷ்ணரை வேண்டின் மூலமாக அவருக்கு வந்து உடை வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கப்புறம் வந்து இந்த அட்சய திருதி நன்னாளில் தான் குபேரருக்கு வந்து சங்கநிதி பதுமநிதி அப்படின்னு கிடைச்சதும் அவருக்கு வந்து அழகாபுரி அப்படின்ற ஒரு நாட்டையும் கொடுத்தார்கள் நமக்கு அப்படின்னு லக்ஷ்மி தாயார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறும் இருக்குது. குபேரனே இந்த அட்சய திருதி அன்னைக்கு தான் சங்கநிதி பதுமநிதியை வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டதாக ஒரு வரலாறு இருக்கிறது. அத்தகைய சிறப்பு வாய்ந்தது இந்த அட்சய திருதி. அப்போது நம்ம இந்த அட்சய திருதி அன்னைக்கு லக்ஷ்மி குபேரரை வணங்குவது மிக சிறப்பு. வீட்டிலே நம்ம விளக்கேற்றி இந்த லக்ஷ்மி குபேரரை நாம் வணங்கலாம். அதற்கப்புறம் வந்து நம்ம அதே மாதிரி குசேலர் கிருஷ்ணரை பார்க்கின்ற வரும்போது கிருஷ்ணரால் குசேலருடைய செல்வம் பெருகிற்று அவள் கொடுத்த காரணத்தால். அந்த நிகழ்ச்சி நடைபெற்றதும் இந்த அட்சய திருதி நன்னாள் அன்று தான். அதே மாதிரி ஆதிசங்கர் வந்து சிறு வயதில் பிஷை ஏந்துகின்ற பொழுது ஒரு வீட்டின் முன் அவர் பிஷாந்தி கேட்கின்ற போது அந்த வீட்டில் எதுவுமே இல்லை. அந்த அம்மா ஒரே ஒரு நெல்லிக்கனி வச்சுருந்தாங்க. அந்த நெல்லிக்கனியை வந்து அவர் கிட்டதன் மூலமாக அவர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி அதனால் தங்க மழையை வரவழைத்தார். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், அந்த அம்மா வந்து அந்த நெல்லிக்காயை தானம் பண்ணாங்க. தானம் பண்ணதுனால தான் அவர் கனகதாரா ஸ்தோத்திரம் பண்ணி அந்த வந்து உங்களுக்கு தங்க மழையை வர வச்சார். அதை விட்டுட்டு நம்ம வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் பண்ணோம்னா, பாடல் பாடினோம்னா உடனே பணம் கிடைக்கின்றது தவறான எண்ணம். அதனால் நம்ம தான தர்மங்கள் பண்ணணும். இதில் இதிலேருந்து தெரிஞ்சுக்கிறது, ஆதிசங்கர் வாழ்க்கையிலேருந்து தெரிஞ்சுக்கிறது தான தர்மம். அவர் அந்த அம்மா அந்த நெல்லிக்காய் கொடுத்தாங்க. அதன் மூலியமாக அவருக்கு அவர் அவங்க வந்து அவர் வந்து இப்போ செல்வத்தை பொழிந்தார். அப்போ இதுதான் இதனுடைய சாராம்சம். அதற்கப்புறம் இந்த அட்சய திருதி அன்னைக்கு தான் வந்து பரசுராமர் அவதரித்த நாள். அதுக்கப்புறம் இந்த அட்சய திருதியில் தான் வந்து திரேதாயுகம் உருவானது. இந்த அட்சய திருதி தான் மகாபாரதத்தை வியாசர் எழுதினார். இந்த அட்சய திருதியில் தான் அன்னபூரணி அவதரித்த நாளுங்க. அவங்க தான் இந்த நாளில் அவதரிச்சிருக்காங்க அட்சய திருதி நாளில். அதுக்கப்புறம் இந்த அட்சயத்தில் என்னென்ன நம்ம தானம் பண்ணலான்னு பார்த்தா, குடை. குடை தானம் அப்படின்னும்பொழுது வெயிலுக்கு உகந்தது, மே மாதத்தில் வர்றதுனால. அதனால் பனை ஓலை குடை மிகவும் விசேஷமானது. பனை ஓலையால் செய்யப்பட்ட விசிறி விசேஷமானது. ஏன்னா அது கற்பகத்தரு கற்பக விருஷம் சொல்கிறோம்ல நம்ம பனை மரத்தை. அதனால் பனை மரத்தால் ஆன எல்லா பொருட்களையுமே நம்ம தானங்கள் பண்ணும்பொழுது மிக சிறப்பு. நுங்கு பதனி எல்லாம் கொடுக்கலாம். தயிர் சாதம். அதுக்கப்புறம் நம்ம தானம் பண்ண வேண்டியது முக்கியமான ஒன்று அட்சய திருதினால் தயிர் சாதம் தான். அட்சய திருதி தயிர் சாதத்தை பிரிக்கவே பார்க்க முடியாது. அதே மாதிரி எலுமிச்சை ஜூஸ், இல்லை நெல்லிக்காய் ஜூஸ், அப்புறம் வந்து ஆடை, பணம் அவங்களுக்கு வந்து நம்ம தானமாக பண்ணலாம். ஏழை எளியவர்களுக்கு புத்தகங்களை தானமாக பண்ணலாம். கல்விக்கு உதவலாம். நம்மளால் எதுவுமே முடியல அப்படின்னா ஒரு மல்லிகைப்பூவாவது பக்கத்தில் இருக்கவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுக்கலாம். இந்த அட்சய திருதி நன்னாளில் வந்து வீட்டில் நம்ம தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷமானதுங்க. எதுவுமே பண்ண வேணாம், தானம் தர்மமே பண்ண வேணாம். வீட்டில் உட்காந்து விளக்கேற்றி நம்ம தியானம் பண்ணோம்னா அதுக்கு நம்ம பல மடங்கு நமக்கு அதுக்கு நன்மைகள் இருக்குதுங்க. அதனால் எவ்வளோ அமைதியாக வீட்டில் இருந்து தியானம் பண்ண முடியுமோ ஜபம் பண்ணுவாங்க. சில பேர் வந்து நம்ம நெல்லி மாலை, துளசி மாலையை வச்சு ஜபம் பண்ணுவாங்க. அப்படியும் ஜபம் பண்ணலாம். இந்த அட்சய திருதி அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. இன்னொன்று, வீட்டில் வந்து அட்சய திருதி காலையிலையும் சாயந்தரமும் நம்ம விளக்கேற்றணும். விளக்கேற்றுதல் வழிபாடு தான் நமக்கு முக்கியம். வீட்டில் இருக்க பெண்கள் என்ன பண்ணணும், வீட்டில் வந்து விளக்கேற்றுவோம். விளக்கேற்றிட்டு நம்ம அட்சய திருதி சிறப்பாக கொண்டாடுவோம். குபேரர் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் துளசி செடியோ அல்லது நமக்கு வந்து நெல்லி செடியோ எது இருந்தாலும் அதுக்கு நம்ம கோலம் போட்டு அதுக்கு நம்ம சாமி கும்பிடலாம் அந்த அட்சய திருதி அன்னைக்கு. அதே மாதிரி நெல்லிக்காய் வந்து நம்ம தானம் பண்ணலாம், குபேரரை நம்ம கும்பிடலாம். இன்னொன்று வந்து நெல்லி மர வழிபாடும் நம்ம பண்ணலாம். அது வழிபாடு பண்ணி தயிர் சாதம் நம்ம கொடுக்கணும் கண்டிப்பாக. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை அட்சய திருதி அன்னைக்கு பண்ணுவோம், நமக்கு நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.